சற்று முன் திடீரென மேல் சிகிச்சைக்காக வெளிநாடு செல்கிறாரா mk Alagiri மகன் duraidhayanithi? பதட்டத்தில் திமுகவினர். அதாவது முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் மூத்த மகன் mk Alagiri மத்தியில் காங்கிரஸ் தலைமையிலான ஆட்சியில் மத்திய அமைச்சரவையில் இருந்தவர். இவருக்கும் தந்தைக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதை அடுத்து கடந்த 2014ஆம் ஆண்டு திமுகவிலிருந்து mk Alagiri நீக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து அவர் திமுகவில் மீண்டும் இணைய குடும்ப உறுப்பினர்கள் கருணாநிதியை சமாதானம் செய்ய முயன்றும் அது நடக்கவில்லை. அவ்வப்போது திமுகவை கடுமையாக விமர்சித்து வந்தார் mk Alagiri. மு க ஸ்டாலினையும் mk Alagiri அவர்களையும் ஒன்றிணைக்க குடும்ப உறுப்பினர்கள் செய்த முயற்சிகள் எல்லாம் தோல்வியில் முடிந்தன. இந்த நிலையில்தான் 10 ஆண்டுகள் கழித்து திமுக ஆட்சிக்கு வந்தது. இதனைத் தொடர்ந்து முதல்வராக பதவியேற்ற mk Stalin அவர்களுக்கு வாழ்த்துக்களை mk Alagiri தனது ட்விட்டர் பக்கத்தில் தெரிவித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து முதல்வராக ஸ்டாலின் பதவியேற்ற விழாவுக்கு mk Alagiri குடும்பத்திற்கு அழைப்பு விடுத்ததாக சொல்லப்பட்டது. இந்த விழாவுக்கு மகன் துரை தயாநிதியும் மகள் கயல்விழி அவர்களையும் mk Alagiri அனுப்பி வைத்தார். அந்த விழாவில் துரையும் உதயநிதியும் கட்டி அணைத்து அன்பை வெளிப்படுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து பணி நிமித்தமாக முதலமைச்சர் ஸ்டாலின் எப்போது மதுரை சென்றாலும் அழகிரியை சந்திப்பாரா என்ற எதிர்பார்ப்பு இருந்து வந்தது. ஆனால் mk Alagiri Stalin படித்த பள்ளி விழாக்களில் முதலமைச்சர் ஸ்டாலின் கலந்து கொண்ட போது தானும் அண்ணனும் அந்த பள்ளியில் எப்படி சேர்க்கப்பட்டோம் என்பது குறித்து பழைய கால நினைவுகளை எல்லாம் உணர்ச்சி பூர்வமாக பேசி வந்தார். இந்த நிலையில்தான் அமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்றதும் ஜல்லிக்கட்டு விழா திறப்பு விழாவிற்கு மதுரை சென்ற அவர் தனது பெரியப்பா அழகிரி, பெரியம்மா காந்திமதி ஆகியோரிடம் ஆசி பெற்றார். இந்த நிலையில் mk அழகிரியின் மகன் duraidhayanithi திடீரென உடல்நலம் பாதிக்கப்பட்டுள்ளார். இவர் தொழிலதிபராகவும் சினிமா தயாரிப்பாளருமான duraidhayanithi கடந்த ஆண்டு டிசம்பர் 6ஆம் தேதி திடீரென வீட்டில் மயக்கமடைந்தார். உடனே அவரை சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்தார். அங்கு அவருக்கு பரிசோதனைகளும் மேற்கொள்ளப்பட்டன. அப்போது நடத்தப்பட்ட மருத்துவ பரிசோதனையில் மூளைக்கு செல்லும் இரத்த குழாயில் அடைப்புகள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த அடைப்பை சரி செய்ய அவருக்கு சிகிச்சைகளும் அளிக்கப்பட்டு வந்தன. ஆனால் கடந்த மார்ச் மாதத்தில் துரை தயாநிதியை வேலூர் CMC மருத்துவமனையில் மேல் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். அங்கு மருத்துவர்கள் தொடர்ந்து துரை தயாநிதியை கண்காணித்து சிகிச்சை அளித்து வருகிறார்கள். அவரது உடல்நிலை கொஞ்சம் கொஞ்சமாக தேறி வருவதாக மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவித்தன. இந்த நிலைதான் கடந்த மாதம் ஏப்ரல் 2ஆம் தேதி துரை தயாநிதியை முதலமைச்சர் ஸ்டாலின் நேரில் சென்று நலம் விசாரித்தார். மேலும் லோக்சபா தேர்தலை ஒட்டி திமுக வேட்பாளர்களை ஆதரித்து பேசுவதற்காக வேலூர் சென்ற முதலமைச்சர் ஸ்டாலின் தனது மனைவி துர்காவுடன் சென்று துரை தயாநிதியை சந்தித்து நலம் விசாரித்திருந்தார். 55 நாட்களாக duraidhayanithi சிகிச்சை பெற்று வரும் நிலையில்தான் நேற்றைய தினம் மீண்டும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தனது அண்ணன் மகன் mk Alagiri மகனான துரை தயாநிதியை நேரில் சந்தித்து பார்வையிட்டார். அவர் கடந்த மாதத்தை விட தற்போது நல்ல உடல் நலத்துடன் இருப்பதாகவே தற்போது தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்து வந்தாலும் ஆனால் சமூக வலைதளங்களில் அவர் உடல்நிலை சரியில்லை, duraidhayanithi மேல் சிகிச்சைக்காக வெளிநாடு செல்கிறார் என்பது குறித்தெல்லாம் தகவல்கள் வெளியாகி வருகிறது. ஆனால் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் திமுகவினர் தரப்பில் சொல்லப்படவில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக duraidhayanithi உடல்நலம் தேறி வருவதாகவே திமுக நெருங்கிய வட்டாரங்களிலிருந்து தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது.